அதிக வெயில் தவித்த வாய்க்கு தண்ணீர் இல்லை – ஊட்டி தாவரவியல் பூங்காவில் சுற்றுலாப் பயணிகள் பெரும் அதிருப்தி. ஓணம் தொடர்விடுமுறை காரணமாக நீலகிரி மாவட்டம் முழுவதும் சுற்றுலாப் பயணிகள் பெரிய அளவில் வந்துள்ளனர். உலக புகழ்பெற்ற ஊட்டி தாவரவியல் பூங்கா இந்த சீசனில் முக்கிய ஈர்ப்பு கூடமாக மாறியுள்ளது. ஆனால் ஆயிரக்கணக்கான சுற்றுலாப் பயணிகள் வெயிலில் வாடி தவித்த நிலையில், தாகம் தீர்க்க குடிநீர் வசதி இல்லாதது அவர்களை பெரும் சிரமத்திற்கு உள்ளாக்கியுள்ளது. தாவரவியல் பூங்கா அலுவலகம் அருகே இரண்டு குடிநீர் இயந்திரங்கள் நிறுவப்பட்டுள்ளன. ஆனால் அவற்றில் நீர் கிடைக்காததால் குடி பூங்காவுக்குள் சென்ற அனைத்து தரப்பினரும் ஏமாற்றம் அடைந்தனர். குடும்பத்துடன் வந்த சிறிய குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை குடிநீர் இல்லாமையால் அவதி அடைந்தனர். வெப்பமான இந்த காலநிலையில் சுற்றி கொண்டிருந்த சுற்றுலாப் பயணிகள் தாகம் தீர்க்க முடியாமல் தவித்தனர். இதுபோன்ற உலக புகழ்பெற்ற சுற்றுலா தலத்தில் குடிநீர் இல்லாமல் உள்ளது ஆச்சரியம். இங்குள்ள மக்கள் சுகமாக சுற்றி திரிய வேண்டும். ஆனால் தாகம் தீர்க்க தண்ணீர் தேடி ஓட வேண்டிய நிலை உள்ளது என சுற்றுலாப் பயணிகள் அதிருப்தி தெரிவித்தனர். மூன்று தலைமுறையாக இங்கு வந்திருக்கிறோம். சுற்றுலாப் பயணிகளிடம் இருந்து வசூல் செய்யப்படும் நுழைவு கட்டணத்தில் குடிநீர் மாதிரியான அடிப்படை வசதி கூட செய்யாமல் இருப்பது மிகவும் வருத்தமளிக்கிறது என சுற்றுலாப் பயணிகள் தெரிவித்தனர். ஓணம் தொடர் தொடர் விடுமுறை காரணமாக தினசரி ஆயிரக்கணக்கானோர் பூங்காவுக்குள் நுழைகின்றனர். ஆனால் அதிகமான கூட்டம் இருக்கும் நேரத்தில் அடிப்படை தேவைகளான குடிநீர் போன்ற வசதிகள் சரியாக பராமரிக்கப்படவில்லை. சுற்றுலா பயணிகளின் வசதிக்கு முன்னுரிமை கொடுக்காதது நிர்வாகத்தின் புறக்கணிப்பு என பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். பூங்கா அருகே உள்ள தனியார் கடைகளில் ஐந்து லிட்டர் பாட்டில் நீர் கிடைத்தது. அதையும் அதிக விலைக்கு வாங்கி குடிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டதால் சுற்றுலா பயணிகள் மேலும் பாதிக்கப்பட்டனர். சுற்றுலாவின் உச்சகட்டமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் குறைந்தபட்சம் அடிப்படை வசதிகள் கூட இல்லாதது பெரும் குறை என அனைவரும் வலியுறுத்துகின்றனர். மாவட்ட சு நிர்வாகம் மற்றும் சுற்றுலாத்துறை, பூங்கா நிர்வாகம் உடனடியாக தண்ணீர் வசதி ஏற்பாடு செய்து செய்து பொதுமக்கள் நலனை பாதுகாக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. பூங்காவின் அழகை ரசிக்க மக்கள் தொலைதூரம் வந்து செல்கிறார்கள். ஆனால் தண்ணீர் இல்லாமல் தாகம் கொண்டு சிரமப்படுவதை பார்க்கும்போது மிகுந்த வருக்கம் வருத்தம் ஏற்படுகிறது. அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அடிப்படை தேவைகளில் கவனம் செலுத்த வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.